சார்பில் இவங்க பேசினாங்கன்னா அப்படியே ஒரு அலை அடிக்கிற மாதிரி இருக்கும். அலை வந்து மெதுவாகவும் அடிக்கும், வேகமாகவும் அடிக்கும், சுனாமி மாதிரியும் அடிக்கும். இதோ உங்கள் முன் பேச வருகிறார் எங்கள் தமிழ்ச்சங்கத்தின் செயலாளர் ஜான்சிராணி அவர்கள்.
அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். எல்லாரும் நேரா நிமிர்ந்து உட்காருங்க. 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் இங்கு எதற்காக நாம் கூடியிருக்கிறோம் யோசிக்கணும். காரணங்கள் இல்லாமல் காரியங்கள் நிகழ்வதில்லை. தமிழ் பாடங்களில் அதிக மதிப்பெண் பெற்றமைக்காக நீங்கள் பாராட்டி சான்றிதழ் வழங்கி உங்களை கௌரவிக்கப்பட இருக்கிறீர்கள். நீங்கள் இதுக்கு நாம தமிழ்ச்சங்கம் என்ன செய்யுதுன்னா, இந்த நிகழ்வு எதற்காக நடக்கிறது, எதற்காக இந்த கௌரவிப்பு என்றால், மாணவ செல்வங்களாகிய நீங்கள் வாழ்வில் மேல்மேலும் இன்னும் பெரிய இடங்களை சென்றடைய வேண்டும் என்ற ஒரு உந்துதலை உங்கள் மனதில் ஏற்படுத்த வேண்டும். அதற்கு இந்த நிகழ்வு கட்டாயம் அடித்தளமாக அமையும் என்பதில் ஐயமில்லை. நாம் பாராட்டப்படுகிறோம், நாம் கௌரவிக்கப்படுகிறோம் என்கின்ற அந்த எண்ணம், உங்கள் அந்த ஃபீலிங், அந்த உணர்வு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு செயலை ஏற்படுத்தும். அதற்காகத்தான் பாலின்றி குழந்தை அழாமல் இருக்கவும், வேலை தேடி இளைஞர்கள் தேடாமல் இருக்கவும் பகத்சிங் அவர்கள் ரொம்ப யோசிச்சாரு. விவேகானந்தர் என்ன பண்ணார்னா, தன்னலம் மறந்து பொதுநலம் ஒன்றையே கருத்தாக கொண்ட ஒரு 100 இளைஞர்கள் என் பின்னால் வாருங்கள், இந்த சமூகத்தை நான் மாற்றி காட்டுகிறேன். இவங்களுடைய நம்பிக்கையும் பற்றுதலும் யார் மீது அதிகம் வைத்திருந்தார்கள் என்றார், இளைய சமுதாயத்தினர்களாகிய மாணவர்களாகிய உங்களிடம் மட்டுமே. அதனால்தான் அப்துல் கலாம் அவர்கள் பள்ளி குழந்தைகளிடம், கல்லூரி மாணவர்களிடம், இளைய சமுதாயத்தில் இவர்களை தேடி தேடி அவர்களுடன் நேரத்தை செலவழித்து கொண்டிருந்தார்கள். நீங்க கேட்கலாம், அப்துல் கலாம் அவர்கள் பள்ளி குழந்தைகளிடம் நேரத்தை செலவழிச்சாங்க, கல்லூரி மாணவர்களிடம் நேரத்தை செலவழிச்சாங்க. நீங்க இரண்டுக்கும் இடைப்பட்ட எங்களை 10, 11, 12 எங்களை எதுக்கு நீங்க தேர்வு செய்தீர்கள் என்று. நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, அசாதாரணமானவர்கள். அதாவது பெற்ற தாய்க்கும் பிறந்த பொன்னாட்டிற்கும் பெருமை சேர்க்கப்பட வேண்டும். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று நீங்கள் சான்றோர்களாக வேண்டும். தாயின் கண்ணீரும் தந்தையினுடைய வியர்வையினுடைய மதிப்பும் உங்களுக்கு தெரிய வேண்டும். இவையெல்லாம் உணரும் காலகட்டம் இன்றைய இந்த காலகட்டம் தான். அதனால் தான் உங்களை நாங்கள் தேர்வு செய்தோம். சரிங்க, நாங்கள் எல்லாவற்றிற்கும் தயாராகிவிட்டோம், எங்களுக்கு என்ன நீங்க மோட்டிவேட் பண்ண போறீங்க, தன்னம்பிக்கையை தூண்டும் வகையில் நீங்க எங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுடைய கண்களில் எனக்கு தெரிகிறது. ரொம்ப சின்ன விஷயம், நீங்க வந்து உங்களுடைய நேரத்தை நீங்கள் நேசிக்க வேண்டும். கொஞ்சம் நேர நிர்வாகம்ன்றது ரொம்ப பெரிய விஷயம். எப்படின்னா உங்களுடைய நேரத்தை வந்து அடுத்தவர்கள் எடுக்க அனுமதிக்க கூடாது, நீங்களும் மற்றவர்களுடைய நேரத்தை எடுக்கக்கூடாது. ஒண்ணு, நாளைக்கு என்ன படிக்க போறீங்க, என்ன செய்ய போறீங்கன்ற ஒரு ஒரு விஷயத்தையும் ஒரு வெள்ளைத்தாளில் நீங்கள் முன்கூட்டியே பட்டியலிட வேண்டும். ரைட்டுங்களா? அதாவது தேடுதலில் நேரத்தை செலவழிக்க கூடாது. A place for everything and everything in its place அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. உங்களுடைய நீங்கள் உபயோகப்படக்கூடிய, அதாவது பள்ளி மாணவர்கள் பரீட்சைக்கு தயாராகி கொண்டிருக்கிறீர்கள், நாட்டினுடைய வருங்கால தூண்கள் நீங்கள். உங்களுடைய நேரம் வந்து ரொம்ப கரெக்டா கொண்டு போனோம்னா நீங்கள் தேடுதலில் நேரத்தை செலவழிக்க கூடாது. சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, நான் ரொம்ப கரெக்டா தாங்க எல்லாமே பண்ணிட்டு இருந்தேன், ஆனாலும் வந்து சில செயல்களை எங்களால் கொண்டு வர முடியவில்லையே என்றால் உங்களுடைய உள் மனதை நீங்க வந்து அழகா கட்டுப்பட வேண்டும். அந்த உள் மனது என்ன தெரியுங்களா பண்ணும்? அதுகிட்ட சில நேரம் கெஞ்சும், சில நேரம் கொஞ்சம், சில நேரம் மிரட்டியும் பார்க்கும். உதாரணத்துக்கு ஒரே ஒரு சின்ன எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு ஓமானத்தோடு சொன்னோம்னா அது நல்லா நம்மளுக்கு புரியும். ஒரு சின்ன உதாரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தன் வந்து ஆற்று வெள்ளத்தில் விழுந்துட்டானா. அது ஒரு கட்டை மாதிரி ஒண்ணு இருக்கான், அதை புடிச்சிட்டு அவன் தப்பிச்சுட்டு வெளியில வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு புடிச்சானா. அந்த கரையோரத்துல இருந்தவங்க எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நீ பிடித்திருப்பது கட்டை அல்ல, அது ஒரு முதலை, அதை நீ விட்டு விட்டு வெளியே வா அப்படின்னு சொன்னாங்கன்னா. அதுக்கு அவனோட பதில் சொன்னானா, எனக்கும் தெரியும் அது முதலன்னு, நான் அதை விட்டுட்டேன், அதுதான் என்ன விட மாட்டேங்குதுன்னு. நாம செய்கின்ற சில செயல்கள் நாங்கள் வழக்கத்தில் கொண்டு செல்கின்றோம் இல்லையா, சில பழக்க வழக்கங்கள், அதை நாமளே விடணும்னு நினைச்சா கூட அது நம்மளை விடாது. நீங்க